Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிவாண்ட்ரத்துக்கு போகிற வழியில் வந்து விழிஞ்சம் இருக்குல்ல, ஸோ அது பக்கத்தில் வந்து ஆலமலா சிவன் டெம்பிள்னு சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே வந்து போகணுன்ட்டு ரொம்ப நாளாக நாங்கள் ஆசைப்பட்டு இப்போ தான் எங்களுக்கு அந்த சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ அது அந்த பிளேஸ்க்கு தான் நாங்கள் போயிருக்கோம். பாருங்கள், I love ஆலமலான்னு போட்டிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறது வந்து ஒரு பெரிய சிவன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே உள்ள கடலோட கலரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மண் எல்லாமே சேர்ந்து தான் அந்த அலை மண் வந்து மிக்ஸ் ஆகி அலை வரும்ல, அந்த மாதிரி தான் வருது பாருங்கள். பார்க்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அலையெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்துச்சு, அதே நேரத்தில் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. இது இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணக்கூடிய ஒரு இடம். நீங்கள் வந்து இந்த trivandrum சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப அழகான சிவன் இருக்காங்க. கடல் பாருங்கள், அது வந்து அந்த மண் எல்லாமே அந்த அலை வரும்போது மண்ணும் சேர்ந்து தான் அது கூட வந்து வருது. அதோட கலரு அந்த செம்மண் கலரில் தான் வருது பாருங்களேன்.
அங்கதான் போட்டு போய் பாத்தீங்களா?
ம்
அப்பா, இங்கேயும் பச்சை கலர் போட்டு வருது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய போட் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து குழந்தைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த கடலில் அந்த அலையை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த கடலை வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து அந்த அந்த சிவன் டெம்பிளில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து சிவன் வந்து பார்க்குறதுக்காக போகலாம். ஸோ அந்த கடற்கரை பக்கத்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஏரியா இருக்குது. ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன temple மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு பெரிய மரம் இருக்குது. இதில் வந்து அவங்க நம்ம வேண்டுதல்களெல்லாம் வந்து நிறைவேற்றுறதுக்காக தொட்டில் இந்த மாதிரிலாம் கட்டுவாங்களே, ஸோ அந்த இதுதான் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து நேராக போய் இந்த பக்கம் லெஃப்ட்டில் வந்து டேர்ன் பண்ணும்போது அந்த அவங்க வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அங்கே தான் நம்ம வந்து டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து temple. நாங்கள் வந்து போனது வந்து மத்தியான நேரனால நட வந்து கோயில் நட வந்து சாத்திட்டாங்க. அதனால் சுவாமி தரிசனம் வந்து பண்ணலை. நாங்கள் வந்து அந்த shivsnstatue மட்டும் தான் நாங்கள் பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே அந்த இடத்துல வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வந்தோம். பாருங்கள், இதுதான் அந்த சிவன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள். அது எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. ரொம்ப நாளாக நாங்கள் வந்து பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சோம். பட் எங்களுக்கு வந்து சான்ஸ் வந்து இப்போ தான் கிடச்சிருக்கு. நாங்கள் நல்லா பார்த்தோம், ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த பிளேஸுக்கு பக்கத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.
கோயிலுக்குள்ளாடி விட மாட்டாங்களா இப்போ?
நல்லா பார்த்துட்டோம். பார்த்துட்டு வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நாங்களும் சீக்கிரமாக வந்து கிளம்பிட்டோம். இந்த ம இந்த இடம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.